அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் பனமரத்துப்பட்டியில் இருந்து கம்மாளப்பட்டி செல்லும் வழியில் பேரான்காடு பஸ் ஸ்டாப்பில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் ஒன்றரை ஏக்கர் வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. இது அற்புதமான கருங்கல் காம்பவுண்டு சுவர் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஃபாரஸ்ட்டை ஒட்டி இருக்கிறதுனால தொழில் செய்வதற்கு முதலில் ஏற்ற இடம். குடோன் அமைத்து எந்த விதமான தொழிலும் செய்வதற்கு ஏற்ற இடம் முதலில். இரண்டாவது விவசாயத்திற்கு பயன்படும். இதில் ஒரு கூட்டு போர் இருக்கிறது. ஒரு சென்டின் விலை ஒன்னேகால் லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்றரை ஏக்கர். இந்த ஒன்றரை ஏக்கர் சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.